வீட்டுக்கு வீடு வாசப்படி திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு முப்பதுக்கு உங்கள் விஜயில்.
சொந்த ஊருக்கு வந்த C R P F வீரர். நான் இவருக்குத்தான் ஓட்டு போட்டேன். லீக் செய்யப்பட்ட அதிர்ச்சி வீடியோ. கலெக்டர் போட்ட அதிரடி உத்தரவு. சர்ச்சையாகும் சிவகங்கை சம்பவம். நாடு முழுவதும் ஏழு கட்டங்களாக லோக்சபா தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் முதற்கட்டமாக ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி இருபத்தி இரண்டு மாநிலங்களில் வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. அதில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் வாக்குப்பதிவு நடக்கிறது. இந்நிலையில் தேர்தல் நேரத்தில் வயதானவர்கள் வரிசையில் நின்று வாக்களிப்பது இயலாத காரியம் என்பதால் வாகனங்களில் வாக்குச்சாவடிகளுக்கு அழைத்து வருவார்கள். ஒரு சிலர் நடக்க முடியாத முதியவர்களை கைகளில் தூக்கி வந்து வாக்கு போட வைப்பது ஊடகங்களில் வெளியாகும். இந்த சூழ்நிலையில்தான் கொரோனா காலத்தில் எண்பது வயதுக்கு மேற்பட்ட முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் தபால் மூலம் வாக்களிக்க வாய்ப்பு ஏற்படுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கை சில தரப்பினரால் முன்வைக்கப்பட்டது. இதையடுத்து அரசியல் கட்சிகளும் முகவர்களும் அனுமதிக்கப்படுவார்கள் என்று தேர்தல் ஆணையம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டசபை தேர்தலின் போது விளக்கமளித்தது. அந்த வகையில் அரசு ஊழியர்கள், இராணுவ வீரர்கள், தேர்தல் பணியில் ஈடுபட்டுள்ளவர்கள் தபால் வாக்கு செலுத்துவார்கள். வாக்குச்சாவடிக்கு வர இயலாதவர்களுக்கு, குறிப்பாக உடல்நிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கு தபால் வாக்கு என்கிற வசதி அளிக்கப்படுகிறது. அதில் தபால் வாக்கு நடைமுறை வெளிப்படையாக இருக்கும், வாக்காளர்கள் ரகசியம் காக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சிவகங்கை மக்களவை தொகுதியில் திமுக கூட்டணியில் இருக்கும் காங்கிரஸ் கட்சியின் கார்த்தி சிதம்பரம் போட்டியிடுகிறார். அவரை எதிர்த்து அதிமுக சார்பில் சேகர்தாஸ், பாஜக சார்பில் தேவநாதன் யாதவ் ஆகியோர் போட்டியிடுகின்றனர். இதனிடையே வேட்பாளருக்கு வாக்கு செலுத்தும் வகையில் தமிழகத்தைச் சேர்ந்த இராணுவ அதிகாரி ஒருவர் செய்த செயல் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் அருகே வேம்பணியைச் சேர்ந்தவர் சதீஷ்குமார். முப்பத்தி மூன்று வயது மதிக்கத்தக்க இவர் மத்திய C R P F காவலராக பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் விடுமுறைக்கு சொந்த ஊருக்கு வந்துள்ள சதீஷ்குமார் மின்னஞ்சல் மூலம் தபால் வாக்கு செலுத்தும் படிவத்தை பெற்றுள்ளார். இதையடுத்து அந்த படிவத்தை பதிவிறக்கம் செய்து வாக்களித்த சதீஷ்குமார் தான் யாருக்கு வாக்களித்தேன், எந்த கட்சிக்கு வாக்களித்தேன் என்பதை தன்னுடைய மொபைல் போனில் முழுவதுமாக வீடியோ எடுத்து அதனை சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ளார். மேலும் அவர் யாருக்கு ஓட்டு போட்டார் என்பது வீடியோவில் தெளிவாக தெரிகிறது. தற்போது இந்த வீடியோ சோசியல் மீடியா உள்ளிட்ட தளங்களில் வைரலாகி வருகிறது. மேலும் இதுபோன்று தபால் ஓட்டளிக்கும் விவரத்தை வெளியிடுவது சட்டப்படி தவறாகும். இந்நிலையில் இது குறித்து தகவல் அறிந்த சிவகங்கை மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆஷா அஜித் சம்பந்தப்பட்ட காவலரின் மீது நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டுள்ளார். அதன் பேரில் C R P F காவலர் சதீஷ்குமார் மீது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி வழக்கு பதிவு செய்து இச்செயல் குறித்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தற்போது இராணுவ வீரர் ஒருவர் தபால் ஓட்டளிக்கும் விவரத்தை வெளியிட்ட சம்பவம் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. தற்போது இராணுவ வீரர் ஒருவர் தபால் வாக்களிக்கும் விவரத்தை வெளியிட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.